உலக பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஆலயத்தில் நடிகரும் இயக்குனருமான நடிகர் சசிகுமார் சாமி தரிசனம் செய்து பக்தர்களுடன் செல்பி எடுத்து மகிழ்வித்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் நேற்று ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு தமிழகம் முழுவதும் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்து வந்தனர். இந்நிலையில் தொழிலதிபர்கள், அரசு அதிகாரிகள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் சாமி தரிசனம் செய்தனர். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் நேற்று தரிசிக்க வந்த திரைப்பட நடிகர் இயக்குனருமான சசிகுமார் தரிசனம் செய்தார். அதன் பின்பு அங்கு வரிசையில் காத்திருந்தார். பக்தர்களுடன் பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்களுடன் செல்பி எடுத்து மகிழ்வித்தார்.
இந்த இருக்குது வந்தா தெரியுது வந்தா.
ஹாப்பி நியூ இயர் சொன்னாப்புல கேட்டுச்சா?
தலை தான் வருது பாருங்க பாருங்க.
இந்த பாருங்க, நான் அனுப்புறேன் விடுங்க. இந்த பாருங்க, நான் அனுப்புறேன் விடுங்க.
அம்மா போன கொஞ்சம் இறங்கம்மா கொஞ்சம். அருமையா இருக்காங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.